ஹெப்சிபா 100. தமிழ் சமூகம் மறந்து போன கிறிஸ்தவ பெண் எழுத்தாளர் ஹெப்சிபா. இதை வந்து நான் அழுத்தம் திருத்தமாக மறுபடியும் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா ஹெப்சிபாவுடைய ஒரே ஒரு நூலை பற்றி தான் நம்ம தொடர்ச்சியாக பேசியிருக்கிறோம். சாகித்ய அகாடமி விருது வென்ற ஒரே கிறிஸ்தவ பெண் எழுத்தாளர் இவங்க. ஆனால் கிறிஸ்தவ சமூகம் பெரும்பாலும் இவங்களை வந்து கவனிக்கலை அப்படிங்கிறது ஒரு வரலாற்று சோகம், வரலாற்று பிழை. ஹெப்சிபாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு 4 நூல்கள், நாவல்கள் எழுதியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான நாவல்கள். புத்தம் வீடு மட்டும்தான் இன்னும் அதிகமாக, ஏன்னா அது சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படிங்கிறதுனால திருப்பி திருப்பி பேசப்படுது. ஆனால் அது இல்லாமல் அனாதை, டாக்டர் செல்லப்பா, மானி அப்படின்னு நாவல்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆங்கில நூல்கள் ஏறத்தாழ வந்து ஒரு 16 ஆங்கில நூல்கள் எழுதியிருக்காங்க. குழந்தைகளுக்காக எழுதியிருக்கிறாங்க. நாகர்கோயில் பக்கத்தில் புலிப்புனம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருந்துக்கிட்டு ஒரு பப்ளிஷராக இருந்து பதிப்பகம் நடத்தியிருக்கிறாங்க. காலச்சுவடெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடியே அவங்க பதிப்பாளராக இருந்திருக்காங்க. எமரால்டு பிரஸ் அப்படின்னு ஒன்று ஒரு சின்ன குக்கிராமத்தில் ஆங்கில எழுத்துக்களை கோத்து ஒரு அச்சகத்தை நடத்தின ஒரு பெண்ணாக ஹெப்சிபா இருக்கிறாங்க. கவிதைகள் எழுதியிருக்கிறாங்க, ஆங்கிலத்தில் கவிதைகள் எழுதியிருக்கிறாங்க. தமிழ் இலக்கியத்துடைய வரலாறை கவுண்ட் டவுன் ஃப்ரம் சாலமன் சொல்லிட்டு ஒரு 4 பகுதிகள் கொண்ட ஒரு பெரிய தொகுப்பாக அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழ் இலக்கியத்தின் வழி தமிழ் வரலாறை கண்டடையக்கூடிய அல்லது அதை பேசக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு நூலாகவும் அது வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த 2025 அவங்களுடைய நூற்றாண்டு, பிறப்பு நூற்றாண்டு, அதையும் கிறிஸ்தவ சமூகம் பெருசாக கண்டுக்கல. அந்த நூற்றாண்டு அன்னைக்கு அவங்களுடைய குடும்பத்தில் அவங்க வீட்டை தேடி போய் அவங்க குடும்பத்தாரை சந்தித்து அவங்களோட வந்து அவங்களுடைய அந்த பிறந்த நாளை கொண்டாடுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது. அப்படி கிடைக்கும் பொழுது தான் இவங்களுடைய நூல்கள் அச்சில் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் பிறகு 2 முக்கியமான நூல்கள் அவங்களுடைய நாவல்களை நாங்கள் வந்து மறுபதிப்பு செஞ்சுருக்கோம். அனாதை, இன்னொன்று வந்து டாக்டர் செல்லப்பா. இந்த 2 நாவல்களுமே ரொம்ப முக்கியமானது தமிழ் சூழல்ல. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் வந்து ஆண்கள் எழுதக்கூடிய நாவல்கள் எல்லாத்துலையும் என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்ணின் மனதுக்குள் புகுந்து ஒரு பெண்ணாக தன்னை உணர்ந்து ஒரு ஆண் எழுத்தாளர் எழுதுனது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 நாவல்களும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆணின் மனதுக்குள் ஒரு பெண் புகுந்து ஒரு பெண் பார்வையிலிருந்து ஒரு ஆண் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறதையும், அந்த ஆணுடைய சுய புலம்பல்கள் எப்படி இருக்குங்கிறதையும், அவருடைய மன ஓட்டங்கள் எப்படி இருக்குன்றதையும், அவங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த 2 நாவல்களையும் அவங்க பேசியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஹெப்சிபாவுடைய இந்த 2 நாவலுமே அதிகம் பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான நாவல்களாக நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஹெப்சிபாவை வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு மைனாரிட்டி, ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிற ஒரு சின்ன சட்டகத்துக்குள்ளே நம்ம அடைக்கிறது வந்து நியாயம் கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு பதிப்பாளராக, ஒரு கவிஞராக, ஒரு எழுத்தாளராக, ஒரு பள்ளியுடைய தாளாளராகவும் அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு செய்யணும் அப்படின்னு நான் விரும்பினேன். அதனால அந்த புத்தகங்களை வந்து உங்களுக்கு காமிச்சேன். இறுதியாக இன்னைக்கு நான் பேச போகிற நூல் ரொம்ப முக்கியமான ஒரு நூல், கிறிஸ்தவத்தில் ஜாதி. இது வந்து நான் எழுதின ஒரு ஆய்வு நூல். தமிழ்நாட்டில், வட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு வடக்கே சென்னை வரை இருக்கக்கூடிய பல பகுதிகளில் நேரடியாக கள ஆய்வுகள் செய்து ஒரு 7 இடங்களை பற்றி இந்த நூலில் வந்து எழுதியிருக்கிறேன். இந்த 7 இடங்களும் ஏதோ ஒரு விதத்தில் தேவாலயத்துக்குள் இருக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளை இந்த நூல் வந்து பேசுது. பெரும்பாலும் வந்து ஒரு நம்ம மேலே வைக்கப்படுற ஒரு பெரிய விமர்சனம் என்னவா இருக்குது அப்படின்னா, இந்துக்கள், சாதி இந்துக்கள் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சாதியத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக சுட்டி காட்டுறீங்க, இந்த சமூகம் வெளிப்படையாக பேசுது. ஆனால் சிறுபான்மையினருக்குள் இருக்கக்கூடிய சாதிய சிக்கல்களை அதிக அளவில் பேசுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு குறை வந்து தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனையாக சிறுபான்மையினர் மீது தொடர்ச்சியாக சுட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. முற்போக்கு சக்திகளின் மீதும் அந்த குறை வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து நிவர்த்தி செய்வதற்காக இந்த நூலை எழுதணும்னு நினச்சேன், களப்பணி செய்து தான் எழுதணும்னு நினச்சேன். இதில் இருக்கக்கூடிய இந்த படத்தில் இருக்கிறார் இல்லையா இவருடைய பெயர் வந்து சூசை. இந்த செருப்பு தைக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இந்தியாவிலேயே முதன்முறையாக நான் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், அதில் பிறந்தேன் என்பதற்காக எனக்கு இந்த அரசாங்கம் தர வேண்டிய உரிமை, எனக்கு வந்து தலித் அட்டவணை பட்டியலில் இருக்க வேண்டிய என்னுடைய பெயரை என்னை பொதுப்பட்டியலில், என்னை வந்து சிறுபான்மை பட்டியலில் இருந்து என்னை கொண்டு வந்துட்டு ஒரு இடைநிலை சாதியாக என்னை வந்து ஒரு பிசியாக இவங்க வந்து நிப்பாட்டுறாங்க. கிறிஸ்தவராக நான் இருக்கும் ஒரே காரணத்தால் அருந்ததியர் சாதியை சேர்ந்த நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லி அந்த பிரசிடென்ஷியல் ஆர்டர் ஸ்கெடியூல் 50 எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஒரு பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தின ஒரு போராளி இவர். திண்டுக்கல் சர்ச்சுக்கு வெளியில செருப்பு தச்சிட்டு இருந்தவர் இவர். அப்போ இவருடைய அந்த சட்ட போராட்டம் ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. 80களில் 90களில் தமிழ்நாட்டில் எழுந்த மிகப்பெரிய தலித் கிறிஸ்தவ புரட்சிக்கு வித்திட்டவராக தோழர் சூசை இருந்திருக்கிறாரு. அப்போ இந்த சூசையுடைய கேஸ் ஏன் ரொம்ப முக்கியமானது? இந்த கேஸை பற்றி இங்கே இருக்கக்கூடிய தலித் செயற்பாட்டாளர்கள், குறிப்பாக 90களில் 2000களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சேசு சபையை சேர்ந்த மத குருக்கள் மிகப்பெரிய அளவில் இங்கே சாதிக்கு எதிரான மிகப்பெரிய விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஆனால் 2000ங்களுக்கு பிறகு வந்து அந்த இயக்கங்கள் எல்லாமே வந்து மட்டுப்பட்டு போயிருக்கு. அது ஏன் மட்டுப்பட்டு போயிருக்கு? இன்னைக்கு களப்பணி செய்து இந்த பகுதிகளில் சாதியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் பார்க்க முயற்சி செஞ்சிருக்கிறேன். இந்த நூலில் வந்து நேரடியாக களப்பணி செய்யப்பட்ட அந்த இடங்கள் தாண்டி ரொம்ப முக்கியமாக ஒரு 5 தலித் சமூக செயற்பாட்டாளர்களுடைய பேட்டிகள் இருக்கு. ஒன்று வந்து தோழர் மேரி ஜான், தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர். இன்னொன்று சகோதரி அல்போன்சா, துரும்பர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவங்க. தந்தை மார்க், மூத்த தலித் போராளி. திரு மனோகரன், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்ட வகுப்பு கிறிஸ்தவர்கள் சங்கம் திண்டுக்கல். தந்தை ஏசுமரியான், தலித் கிறிஸ்தவ உரிமைகள் இயக்கம். ஸோ இந்த 5 தலித் கிறிஸ்தவ செயற்பாட்டாளர்களுடையும் நீண்ட பேட்டிகள் எடுத்து அவங்க இந்த பிரச்சனைகளை எப்படி பார்க்குறாங்க, இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத அவங்களுடைய குரலில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டு இந்த நூலில் வந்து பதிவு செய்திருக்கிறேன். முழுக்க முழுக்க வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரோமை கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே இருக்கிற சாதியத்தை இந்த நூல் வந்து தோலுரிச்சு காட்டுது. இந்த மாதிரியான நூல்கள் ஏன் அவசியம் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய, உள்ளுக்குள் புரையோடி போயிருக்கக்கூடிய இந்த சிக்கல்களை தீர்க்காமல் வெளியே இருந்து வரக்கூடிய இந்த மதத்திற்கு எதிரான எந்த விதமான எதிர்ப்பையும் நம்மால் சமாளிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து திருப்பி திருப்பி சொல்றதுக்காகத்தான் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு வெளிவந்த இந்த நூல் வந்து இந்த ஆண்டும் வந்து எங்களுடைய கடையில் அதிகமாக வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது.